திமுக ஆட்சி மற்றும் நிர்வாகம் கன்ட்ரோலில் இல்லாமல் அவுட் ஆஃப் கன்ட்ரோலில் தறிகெட்டு ஓடுவதாகவும் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ விமர்சித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் அமைக்கப்பட்ட தலைவர்களின் சிலைகள், மணி மண்டபங்களை திமுக ஆட்சியில் ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கப்பட்டுள்ளதாகவும், ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு நடத்துவதற்கு காரணம் அமைச்சர் கீதா ஜீவன்தான் என்றும் குற்றம் சாட்டினார்.
இத்தனைக்கு மேலாக இரண்டு நாட்கள் முன்பாக நாங்கள் அறுபத்தி மூணு சிலைகளை திறந்து இத்தனை நினைவரங்களை அதில் அவர்கள் திறந்ததில் அறுபத்தி மூணு சிலைகளில் பாதிக்கு மேற்பட்ட சிலைகள் எங்கள் ஆட்சியில் அறிவிக்கப்பட்டவை. நாங்கள் உதாரணத்துக்கு நமது மாவட்டத்தில் வீரன் சுந்தரலிங்கத்துக்கு நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாயில் முழு உருவ வெண்கல சிலை எங்கள் ஆட்சியில் அறி அறிவிக்கப்பட்டது. அதை அவர்கள் திறந்து வைத்தார்கள். அதே போல் வல்ல நாட்டில் வீரன் வெள்ளைத்தேவனுக்கு நாற்பத்தைந்து லட்சம் ரூபாயில் முழு உருவ வெண்கல சிலை அறிவிக்கப்பட்டது எங்கள் ஆட்சியில். அதை அவர்கள் திறந்து வைத்தார்கள். அங்கே திருச்சியில் வந்தால் திரு பெரும்பிடுகு முத்தரையருக்கு மணிமண்டபம் வெண்கல சிலை. திருச்சியில் தென்னிந்தியாவின் சூப்பர் ஸ்டார் என்று போற்றப்பட்ட தியாகராஜ பாகவதற்கு முழு உருவ வெண்கல சிலையோடு மணிமண்டபம் அது அறிவிக்கப்பட்டது எங்கள் ஆட்சியில். கட்டி முடிக்கப்பட்டது எங்கள் ஆட்சியில், திறந்தது இன்றைக்கு திமுக ஆட்சியில். வெள்ளுடை வேந்தர் என்று சொல்லப்பட்ட ஏ டி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அதே வளாகத்தில் முழு உருவ வெண்கல சிலை மணிமண்டபம் அதை அறிவித்தது நாங்கள். இன்றைக்கு ஸ்டிக்கர் ஒட்டி திறந்தது இந்த ஆட்சி. இதையெல்லாம் கணக்கில் எடுத்து அறுபத்தி மூன்று சிலைகள் நூற்றி மேற்பட்ட மணிமண்டபங்கள்லாம் கட்டினோம், நினைவுச்சின்னங்கள் கட்டினோம் என்று பெருமை வேறு சொல்கிறார்கள். இது அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சிஎம் சொன்னார்ல, டெல்லியிலேருந்து நாங்கள் மத்திய அரசின் அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொன்னார். அது உண்மை இல்லை. இங்கே எல்லாமே இவங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இந்த ஆட்சியை இந்த நிர்வாகமே இவங்க கண்ட்ரோலில் இல்லை, எல்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருக்குது. தறிகெட்டு ஓடுது. எங்கே போய் நிற்குன்னு தெரியல. எங்கே போய் நிற்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் இதுக்கு விடை கிடைக்கும்.